எழுப்பி விட்டுட்டு எப்படி நீ படுத்துட்டு இன்னும் பெட்ஷீட் கடிச்சிட்டு இருக்கியா? அந்த பெட்ஷீட்டை விடு விடு. ஏய், எப்படியெல்லாம் நடிக்கிறான். எதுக்கு என்னை வந்து எழுப்புன? பாவம் போல மூஞ்சி வச்சுட்டு தூங்குங்க. நான் வரமாட்டேன் போ. கடிக்காத, அது என் கால், கடிக்காத. போதும், கடிச்சது போதும். ஏய், மாட்டிக்கிட்டியா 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 மாட்டிக்கிட்டியா? அம்மா வலிக்குதுடா வலிக்குதுடா. தாத்தா சரி படு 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 படு. சரி தூங்கு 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 தூங்குடா. ஏய், என் கையில் என்னதாண்டா இருக்கு? திருடே. சரி பாய் பாய், நான் போகிறேன் போ. நீ வேணாம் நீ வேணாம் நீ வேணாம் நீ வேணாம், எனக்கு கடிக்கிறல்ல நீ வேணாம், கடிக்கிறல்ல நீ வேணாம். உட்காரு சார்லி, உட்காரு. குட் பாய். அப்படியே தூங்கிடு, இப்படியே படுத்து தூங்கிடு. பாய், அம்மா போகிறேன். நீ வேணாம் நீ வேண்டாம். சரி உட்கார் உட்கார் உட்கார். சரி பார்த்தா பார்த்தா பார்த்தா. டேய் கடிக்காதடா. இந்த சீப்பு என்ன பண்ண சொல்லு? இந்த சீப்பு என்ன பண்ண சொல்லு? நீ தானே பண்ண. எதுக்கு பண்ண இப்படி? இதுக்கப்புறம் இந்த தலை வார முடியுமா? நீ தானே பண்ண. எதுக்கு பண்ண? எதுக்கு பண்ண? இதை ஏன் இப்படி பண்ண சொல்லு? சரி சொல்லு, இப்போ எதுக்கு பண்ண? எவ்வளோ நேரம் விளையாடினல்ல, இப்போ பதில் சொல்லு. எதுக்கு இந்த சீப்பை இப்படி பண்ண? நீ தானே பண்ண. சொல்கிறா, பதில் சொல்கிறா, நடிக்காத. நீ பண்ணலையா அப்போ? சரி கீழே வச்சிடுறேன். நீ பண்ணலன்னா நான் வச்சிடுறேன். சார்லி குட் பாயா? நீ பண்ணவே இல்லையா அப்போ? யார் பண்ணது? ஜூஜுவா பண்ணது? ஜூஜு தானே பண்ணது? எங்க இது? இதை யார் பண்ணது? இதை யார் பண்ணது? இதை யார் பண்ணது சொல்லு. ஏன் பதில் சொல்லு. நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு. அப்போ நீ பண்ணல இதை பாரு. நீ பண்ணல, நீ பண்ணலல்ல.